குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். INR Astro Puduvai என்றும் உங்களுடன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வடையா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க உள்ளோம் என்றால், தனக்காரகன் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த குரு பெயர்ச்சி பலன் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டாகும். கிரகங்களிலேயே மிக உன்னதமான சுப கிரகமாக பார்க்கக்கூடிய தனக்காரகன் குரு பகவான் தன் பார்வைப்படும் ராசிகளுக்கு தோஷங்கள் அனைத்தையும் விலகச் செய்து சகல விதமான சுப பலன்களையும் ஐஸ்வர்யங்களையும் அளவில்லாமல் அள்ளி கொடுப்பவர். எனவே கிரக பெயர்ச்சிகளிலேயே மிக முக்கியமான பெயர்ச்சியாக குரு பெயர்ச்சியை தான் ஜோதிட ஆர்வலர்கள் மிகவும் ஆர்வமாக பார்க்கின்றார்கள். இப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியானது எதிர்வரும் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று குரு பெயர்ச்சியானது நிகழ உள்ளது. இந்த குரு பெயர்ச்சிக்கு பின் கும்பராசி அன்பர்களுக்கு பிரதிபலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நல்லது கெட்டதை புரிந்து கொள்ளுகின்ற நல்ல குணம், நல்லவர்கள் பெரியவர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய நல்ல குணம், நலிவடைந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய தர்ம குணம் கொண்ட குணசீலர்கள் குணவதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் பிரதிபலனாக கும்பத்துக்கு மேலே மேலே மரியாதை கூடுது, சம்பத்து சகலமும் கும்பத்துக்கே சேருது. கும்பராசி அன்பர்களே, குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நின்று உங்கள் ராசியை ஒன்பதாம் பார்வையால் பார்க்கின்றார். இதனால் கும்பராசி அன்பர்கள் குரு பலம் பெறுகின்றீர்கள். தனக்காரன் பார்வைப்பட்டு பணக்காரன் ஆகாதவர் ஒருவரும் இல்லை. அந்த வகையில் உங்களுக்கு உங்கள் நீண்ட நாள் சொந்த வீடு கட்டணுன்ற ஆசை, ஒரு சொந்த வீட்டில் வாழணும் என்ற உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறப் போகுது. பூ வச்சு பொட்டு வச்சு சீவி சிங்காரித்து அழகு பார்க்க ஒரு மழலை இல்லையே என்று ஏங்கி தவித்த தம்பதியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு மேல் புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதனால் உங்கள் நீண்ட நாள் பிள்ளை இல்லா ஏக்கம் தீரும். தாய் வழி உறவினர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். குலதெய்வ கோயிலுக்கு நன்கொடை கொடுப்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். வெளிவட்டாரத்தில் யாரையும் நம்ப வேண்டாம். வீடு கட்ட மனை வாங்க வங்கி கடன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலம் பல பரிசு பரிசு பொருட்கள் நிறைய வந்து சேரும்.
முடியுமா முடியாதா என்று நீங்கள் செயல்படுத்த முடியாமல் இருந்த காரியங்கள் அனைத்தும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு முடிவுக்கு வந்துவிடும். குடும்பத்தில் அமைதி நிலவும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பெருகும். பெரியவர்களின் ஆலோசனையின்றி பெரிய முடிவுகள் எதையும் எடுக்காதீர்கள். இதுவரை வசூலாகாமல் இருந்த பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகிடும். புதிய நிறுவனங்களில் அதிக சம்பளத்துடன் உங்களுக்கு வேலை கிடைக்கும். வியாபாரிகள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவார்கள். சிலர் கூட்டு தொழிலிலிருந்து விலகி தனியாக சொந்தமாக தொழில் தொடங்குவார்கள். எலக்ட்ரானிக் பொருட்கள், கட்டுமான பொருட்களை விற்பனை செய்யும் வணிகர்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிச்சுமையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பதவி உயர்வுக்கான படிப்பில் தேர்ச்சி பெறுவீர்கள். வாழை விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்களால் ஆதாயம் உண்டு. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்கள் பொருளுக்கு வேறொருவர் உரிமை கொண்டாடும் நிலை ஏற்படலாம். அதனால் எதிலும் அதிக கவனமாக இருங்கள். மாணவர்கள் ஆண்டு தேர்வுக்காக முயன்று படித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று மேல் வகுப்புக்கு தேர்ச்சி அடைவார்கள். இதனால் பிள்ளைகளின் கல்வித்தரம் உயரும். பெற்றோர்களான உங்களுக்கும் கௌரவமும் மதிப்பும் உயரும். இப்படி பலவிதமான சுப பலன்களை கும்பராசி அன்பர்கள் குரு பலத்துடன் பெற்று எதிர்ப்படும் மனிதரெல்லாம் உறவுக்கு கை கொடுத்து எதிர்மறை செயல்களெல்லாம் ஓரிடத்தில் ஒதுங்கி நின்று பலமுறை எடுத்த முயற்சி இம்முறை வெற்றி பெற்று ஒரு முறை கிடைத்த வெற்றி இன் பலன் வாழ்வில் இறுதி வரை நிலைத்திருந்து நிலையான செல்வங்களை பெற்று வளமான வாழ்வை கும்பராசி அன்பர்கள் பெறப்போகின்றீர்கள் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.